எல்லாருக்கும் வணக்கம். 10 லட்சம் மக்களை திரட்டி 1989ஆம் ஆண்டு திரு ராமதாஸ் அவர்கள் உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அரசியல் அமைப்பு 36 ஆண்டுகள் பயணித்து 37ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து பயணித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வன்னியர் சங்கம் முதல் பாமக வரை பாமகவின் 37 ஆண்டுகள் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று இந்திரா காந்திக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அழைப்பு விடுத்தது போன்ற எண்ணற்ற அரசியல் முழக்கங்களை கண்டதுதான் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருந்த சீரணி அரங்கம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தவிர வேறு எதையும் இன்றைய தலைமுறையினர் அங்கு கண்டிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சீரணி அரங்கத்தின் வரலாற்றை திரும்பி பார்த்தால் பாட்ஷா படத்தின் ஃப்ளாஷ்பேக்கை போல் அண்ணா தொடங்கி ஜெயலலிதா வரை பலரின் மாஸ் காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். அப்படியான வரலாற்று சிறப்புமிக்க இந்த சீரணி அரங்கில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தரமான சம்பவம் அரங்கேறியது. ஒட்டுமொத்த அரசியல் களத்தையே திரும்பி பார்க்க வைத்து அந்த சம்பவத்தை நிகழ்த்தி காட்டியவர்தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அவருக்கே உரித்தான தமிழ் அழகோடு சொல்ல வேண்டுமென்றால் மருத்துவர் ச. ராமதாஸ் ஒன்றல்ல இரண்டல்ல 10 லட்சம் மக்களை திரட்டி 1989ஆம் ஆண்டு திரு ராமதாஸ் அவர்கள் உருவாக்கியதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற அரசியலமைப்பு. வன்னியர் சங்கமாக தொடங்கி பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சியாக உருப்பெற்று தமிழ்நாட்டின் முன்னணி முற்போக்கு சக்தியாக விளங்கி அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கியது. பீகார், உத்தரப்பிரதேசத்தில் உருவான பிற்படுத்தப்பட்ட அரசியல் கட்சிகளைப் போல் தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டிலில் அமரும் வாய்ப்பு பாமகவிற்கும் லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ் போன்ற தேசிய அளவிலான தலைவராக உருவாகும் வாய்ப்பு ராமதாசுக்கும் இருந்தும் ஏன் இவை எதுவும் நடைபெறவில்லை என்பதை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாம் விரிவாக காண்போம்.
ஏழ்மையான விவசாய குடும்பத்தில் பிறந்து மருத்துவம் படித்து அரசு மருத்துவமனையில் 3 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு பின்பு மக்களின் மருத்துவராக, அதாவது 5 ரூபாய் மருத்துவராக வலம் வந்த ராமதாஸ் தான் பின்னாளில் மக்களின் நம்பிக்கை பெற்ற அரசியல் தலைவராக உருமாறினார். எடுத்த எடுப்பிலேயே அவர் அரசியல் கட்சியை உருவாக்கிவிடவில்லை. 1980கள் முழுவதும் போராட்ட களத்தில் பம்பரமாக சுற்றி சுழன்று பிற்படுத்தப்பட்ட நிலைமையில் இருந்த வன்னியர் சமுதாய மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுத்தார். சிதறிக் கிடந்த பல்வேறு வன்னியர் அமைப்புகளை ஒன்றிணைத்து வன்னியர் சங்கம் என்ற புதிய அமைப்பை 1980ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி தொடங்கி வன்னியர் மக்களுக்கான இடஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை ஓயாமல் நடத்தினார். வன்னியர் சங்கத்தின் தொடர் போராட்டங்கள் 1987ஆம் ஆண்டு உச்சம் தொட்டது. எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த அந்த நேரத்தில் போராட்டங்களின் போது வன்முறைகள் அரங்கேறியதாக கூறி காவல்துறை சார்பில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 21 பேர் பலியானார்கள். இந்த போராட்டங்களின் விளைவாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற பிரிவை உருவாக்கி 20% இடஒதுக்கீட்டை பிரித்து கொடுத்தார். ஆனாலும் வன்னியர்களுக்கு என்று தனியாக இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்று கூறி அதனை விமர்சனம் செய்தார் திரு ராமதாஸ் அவர்கள். விமர்சனம் செய்த கையோடு அரசியல் கட்சியாக உருவாவதே இதற்கு தீர்வு என்ற முடிவை அவர் எடுத்தார். சென்னை கடற்கரை சீரணி அரங்கில் 10 லட்சம் மக்கள் புடைசூழ பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்றுவித்தார் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், மதச் சிறுபான்மையோர் ஆகியோரை அடையாளப்படுத்தும் வகையில் தங்களின் கட்சிக் கொடியை வடிவமைத்தார். மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் ஆகியோரை தங்களின் வழிகாட்டிகளாக அறிவித்தார். தங்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர்தான் இருக்க முடியும் என்கிற வகையில் கட்சியின் பைலாவை நிர்மாணித்தார். கட்சியின் தலைவராக பேராசிரியர் தீரனும் பொதுச் செயலாளராக தலித் எழில்மலையும் அறிவிக்கப்பட்டனர். அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கைகளை முன்னிறுத்தி அரசியல் களத்திற்கு வீறுநடை போட்ட பாமக அந்த சிந்தனை போக்கிற்கு நேர் எதிர் திசையில் பயணிப்பதாக விமர்சனங்களுக்கு ஆளாகி நிற்கின்றது. தமிழ் தேசிய உணர்வு, சமூக நீதி போன்ற அர்த்தங்களில் பொது தளத்தில் நின்று முன்னேறி இருக்க வேண்டிய பாமக வெறும் சாதிய ரீதியான ஒருங்கிணைப்பில் தன்னை சுருக்கிக் கொண்டதே இதற்கு காரணம். பட்டியலின மக்களுக்காக குரல் கொடுத்த கட்சிக்குள்ளே நிரந்தரமான இடம் கொடுத்த அந்த கட்சிதான் இரு சமுதாயங்களுக்கு இடையிலான மோதலுக்கும் முக்கிய காரணமாக அமைந்து வருவதாக விமர்சிக்கப்படுகிறது. சித்திரை முழுநிலவு மாநாடுகளில் பேசப்படும் பேச்சுக்கள், சாதியை வெளிப்படையாகவே ஆதரித்து பேசுவது என்று பெரிய அளவில் விஸ்தாரமாக மாற வேண்டிய பாமக சாதிய கட்சியாக சுருங்கிப்போய் நிற்பதாகவே உள்ளது. எந்த சாதிய கட்டமைப்பை வைத்து வஞ்சிக்கப்பட்டதாக கூறி இடஒதுக்கீட்டிற்காக போராடியதோ அதே சாதிய பெருமிதங்களை வளர்ப்பதற்கு முக்கிய காரணமாக மாறி வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் பரந்துபட்ட அளவில் கட்சியை வளர்க்க முடியாமல் போனதும் பாமகவின் சறுக்கலுக்கு முக்கிய காரணம். வலிமையான இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்காமல் வாரிசு அரசியலையும் புகுத்தியதால் மேலும் சறுக்கல் அதிகமானது. தொடர்ச்சியாக மாறி மாறி கூட்டணி வைத்தது பாமக மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியது. ஒரே நேரத்தில் இரு கட்சிகளுடன் பேரம் பேசுவது போன்ற விமர்சனங்கள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. 37ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து பயணித்து கொண்டிருக்கின்ற பாமகவின் டைம்லைன் வரலாறு பற்றின சில தகவல்களை இப்போது நம்ம பார்க்கலாம். 1980 வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். 1989 பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டது. 1989 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 6% வாக்கு வங்கி பெற்றது. 1991 முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஒரு இடத்தில் வெற்றி பெற்றது. 1996 சட்டமன்ற தேர்தலில் புதிய அணியை உருவாக்கி 4 தொகுதியில் வெற்றி பெற்றது. 1998 NDA கூட்டணியில் இணைந்து 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 1999 மீண்டும் NDA கூட்டணி 5 மக்களவை தொகுதிகளில் வெற்றி. 2001 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு 20 இடங்களில் வெற்றி. 2004 காங்கிரஸ் கூட்டணியில் இணைந்து 5 மக்களவை தொகுதிகளில் வெற்றி. அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரானார். 2006 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு 18 இடங்களில் வெற்றி. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 6 இடங்களில் போட்டியிட்டு அனைத்திலும் தோல்வி. 2011 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு 3 இடங்களில் வெற்றி.
2014 NDA கூட்டணியில் சேர்ந்து மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு இடத்தில் வெற்றி. 2016 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டி 5.36% வாக்கு வங்கி பெற்றது. 2019 NDA கூட்டணியில் போட்டியிட்டு தோல்வி. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு 5 இடங்களில் வெற்றி. மே 28, 2022 அன்புமணி ராமதாஸ் கட்சித் தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். 2024 NDA கூட்டணியில் போட்டியிட்டு அனைத்து இடங்களிலும் தோல்வி. பாட்டாளி மக்கள் கட்சி பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.